கொள்ளுமாறு அவர்களுக்கும் அழைப்பு விடுப்பான். ஆனால் அவனது அழைப்பை அவர்கள் நிராகரித்து விடுவார்கள். அவர்களிடம் இருந்து அவன் திரும்பி சென்று விடுவான். அதனால் அவர்கள் பஞ்சத்தாலும் வறட்சியாலும் பாதிக்கப்பட்டவர்களாக காலை பொழுதை அடைவார்கள். அவர்களின் கைகளில் அவர்களின் செல்வம் ஏதும் எஞ்சி இருக்காது. அவன் பாழடைந்த இடம் ஒன்றை கடந்து செல்வான். அதை பார்த்து உன்னிடம் இருக்கின்ற புதையல்களை வெளிப்படுத்து என்று அந்த இடத்திற்கு கட்டளையிடுவான். அப்போது வெளிப்படும் அந்த புதையல்கள் ராணி தேனீக்களை பின்பற்றி செல்லும் தேனீக்களை போன்று அவனை பின்தொடர்ந்து செல்லும். பின்னர் அவன் வாட்ட சாட்டமான இளைஞர் ஒருவரை அழைத்து அவரை வாளால் வெட்டி இரு துண்டுகளாக்கி அம்பெய்யும் தூரத்திற்கு இடைவெளி விட்டு அவ்விரண்டையும் போடுவான். பின்னர் அந்த சடலத்தை அழைப்பான். உடனே அந்த இளைஞர் முகம் ஒளிர சிரித்துக்கொண்டே எழும்புவார். தஜ்ஜாலுடன் தண்ணீரும் நெருப்பும் இருக்கும். மக்கள் எதை நெருப்பு என்று